வணக்கம் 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 நண்பர்களே. அதாவது செந்தில் பாலாஜி விடுவிக்க நீதிமன்ற உத்தரவு, இந்த தலைப்பின் கீழ் தான் இந்த செய்தியானது தொடங்குது. அமைச்சர் செந்தில் பாலாஜி குறித்து சற்று முன் வெளியான அண்மை செய்தியாக இப்போ இது பார்க்கப்பட்டு வந்துட்டுருக்கு. செந்தில் பாலாஜி அவர்களுக்கு இரண்டு மாறுபட்ட கருத்துக்களை வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. நீதிபதிகளின் தீர்ப்பை பொறுத்த அளவுக்கு இரண்டு மாறுபட்ட தீர்ப்புகள் வந்து பார்த்திங்கன்னா வெளியாகியிருக்கு. அப்படின்னா இரண்டு நீதிபதிகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேஸ் ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் ஒரு நீதிபதி வந்து பார்த்திங்கன்னா சென்னை உயர்நீதிமன்றத்திலும், இன்னொரு நீதிபதி வந்து பார்த்திங்கன்னா மதுரையிலேருந்து வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா தீர்ப்பு வழங்கியிருக்கிறதா வந்து பார்த்திங்கன்னா இரண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா மாறுபட்ட தீர்ப்பை வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு நீதிபதி பொறுத்த அளவுக்கு செந்தில் பாலாஜி அவர்களை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சட்டவிரோதமாக கைது பண்ணி வச்சுருக்கீங்க, அதாவது நீதிமன்ற காவல் வச்சுருக்கீங்க, அதன் காரணமாக செந்தில் பாலாஜி அவர்களை வந்து நீதிமன்றத்தின் உத்தரவின்படி அவரை நான் விடுவிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு பக்கம் சொல்லிக்கிறாரு. ஸோ இன்னொரு புறம் வந்து பார்த்திங்கன்னா மற்றொரு நீதிபதி அவர் வந்து பார்த்திங்கன்னா தீர்ப்பு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே தப்பு சரியாக தான் வந்து தப்பு சரி அப்படின்ட்டுலாம் பார்க்காம சரியான திசையில் வந்து பார்த்திங்கன்னா கைது பண்ணணும், நீதிமன்ற காவலில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சரிதான், அதனால் வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜியை வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு 10 நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா சிறையில் அடைங்க கைது பண்ணி அப்படின்ற மாதிரி இன்னொரு தீர்ப்பும் வழங்கியிருக்கிறாங்க. ஸோ இரண்டு நீதிபதிகளும் மாறுபட்ட கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறாங்க. ஒரே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தீர்ப்புகள் வழங்கப்படாமல் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஒருவர் வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட் பண்ண மாதிரி அவருக்கு ஃபேவராக வந்து பார்த்திங்கன்னா தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. இன்னொரு நீதிபதி வந்து பார்த்திங்கன்னா அமலாக்கத்துறைக்கு சாதகமாக வந்து பார்த்திங்கன்னா தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அப்படின்னா இரண்டு நீதிபதிகளுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரியான பதில் கொடுத்திருந்தா பிரச்சனை இல்லை. இரண்டு நீதிபதியுமே வெவ்வேறு விதமாக வந்து பார்த்திங்கன்னா தீர்ப்புகள் வழங்கியிருப்பது தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு சட்ட சிக்கலாக பார்க்கப்படுகிறது. செந்தில் பாலாஜி அவர்களுக்கு இன்றைக்கி சிறையா அல்லது வீடா அப்படின்றது தான் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு சைடில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தீர்ப்பானது வசமாகுமா அப்படின்னு தான் பார்க்கப்படுது. அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா உயர் நீதிபதி கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த கேஸை ஹேண்டில் பண்ண போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்க்கும்போது இரண்டு நீதிபதிக்கு இரண்டு விதமாக தீர்ப்பு வழங்குவதால் உயர் நீதிபதி கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த கேஸானது திருப்பப்பட்டிருக்கு. நீதிபதியுமே வந்து பார்த்திங்கன்னா மாறுபட்ட கருத்துக்களை கூறியிருக்கிறாங்க. ஒருத்தர் சிறையில் அடைக்கிறான்றாங்க, இன்னொருத்தர் வந்து ஜாமீனில் வெளியே விடணும் அப்படின்றாங்க. மாறுபட்ட கருத்தின் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா உயர் நீதிபதி கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த கேஸானது மாற்றப்பட்டிருக்குன்றது உறுதியாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் உயர்நீதிபதி கிட்ட போயிருக்கு. மேலும் வந்து பார்த்திங்கன்னா உயர்நீதிமன்றத்தை பொறுத்த அளவுக்கு உயர்நீதிபதி அவர்கள் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸான ஆளுங்களாக தான் இருப்பாங்க. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா உயர்நீதிபதியாக இருக்கிறவங்க இந்த கேஸை பொறுத்த அளவுக்கு என்ன மாதிரியான தீர்ப்பு கொடுப்பாங்க அப்படின்றது தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு கேள்வியாகவே இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.